Hello friends, welcome to CASUAL with B M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஒரு வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். அதாவது Tnpsc group four exam நம்மள நிறைய பேர் வந்து எழுதியிருப்போம். அதற்கான ஆன்சர்ஸ் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ரொம்ப வந்து ஒரு முக்கியமான வீடியோ, ஸ்கிப் பண்ணாமல் எல்லா டீட்டெயில்ஸும் வந்து தெரிஞ்சுக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு வந்து தமிழ் பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது என்னோடய கொஸ்டின் பேப்பர் தான். நான் தான் உங்களுக்கு வந்து இது ஆன்சர்லாம் எல்லாமே வந்து செக் பண்ணி இப்போ அப்டேட் வந்து பண்ணியிருக்கேன். இப்போ டிக் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, அதுதான் வந்து கரெக்டான ஆன்சரு. அந்த மாதிரி ஃபஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா வா என்ற வேர்ச்சொல்லின் வினைமுற்று பார்த்தீங்கன்னா வந்தால். ஓகேவா, அது அதுதான் வந்து இதனோட ஆன்சரு. அடுத்து வந்து ராமன் வந்தான், இது வந்து எந்த வகையான தொடருன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து எழுவாய் தொடரில் வந்து வரும். ஓகேவா, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு அடியில் வந்து முதல் மூன்று நாலாம் சீர்களில் முதல் எழுத்து அளவொத்து நிற்க இரண்டாம் எழுத்து ஒன்றி வரது டேஷ் எதுகை ஆகும். மேற் மேற்கதுவாய் எதுகை. ஆக்சுவலாக வந்து இரண்டாம் எழுத்து ஒன்றி வந்தாலே அதன் பேர் வந்து எதுகைன்னு வந்து சொல்லுவோம். அதிலே நிறைய டைப்ஸ் வந்து இருக்குது. அதில் ஒன்று தான் வந்து மேற்கதுவாய் எதுகை. ஓகேவா, அடுத்ததாக வந்து நனந்தலை உலகம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா அகன்ற உலகம், அதை தான் வந்து நனந்தலை உலகம்னு சொல்லுவாங்க. அடுத்து வந்து ஒரு பழமொழி வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க, மரத்தை இலை காக்கும் மானத்தை மழை காக்கும் அப்படின்ட்டு. அதுதான் கேட்டிருக்காங்க. அதனோட ஒரு பாதி வந்து சொல்லிட்டாங்க, இன்னொரு பாதி வந்து மானத்தை மழை காக்கும், இதுதான் ஆன்சரு. அடுத்து மோனை சொல் எதுன்னு பார்த்தீங்கன்னா மோனை என்ன என்னென்னா ஃபஸ்ட்டு லெட்டர் வந்து ஒன்றி வர்றது தான் மோனைன்னு சொல்லுவாங்க. அதை எதுகை சொன்னேன் இல்லைங்களா, அதே மாதிரி இது மோனை. நந்தவனம் கண் திறந்து நற்றமிழ் பூ எடுத்துன்னு வருது பார்த்தீங்களா, நந்தவனம் நற்றமிழ், அதுதான் வந்து ஆன்சரு. மொ முதல் முதல் வார்த்தை வந்து ஒன்றி வருது இல்லையா, அது பேர் தான் வந்து மோனை. ஓகேவா, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நெல்லி நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல அப்படின்ட்டு அதுக்கான அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒற்றுமையின்மை. அதாவது நெல்லிக்காய் மூட்டையை வந்து கொட்டிங்கன்னா அப்படியே சிதந்து ஓடும் பார்த்தீங்களா, அதனால் வந்து அது ஒற்றுமையின்மை அப்படின்ற மாதிரி அதற்கான பொருள்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த விடைக்கேற்ற வினா அமைக்க, இது வந்து ஈஸியாக தான் வந்து இருந்தது. மீனாட்சி சுந்தரனார் வந்து தல புராணங்களை பாடுவதில் சிறந்தவர் அப்படின்ட்டு கொடுத்துட்டு அதற்கேற்ற கொஸ்டின் என்ன அப்படின்ட்டு கேட்குறாங்க. அதாவது தல புராணங்கள் புராணங்கள் என்றால் என்ன, தல புராணங்கள் எத்தனை வகைப்படும், இந்த கொஸ்டின்லாம் நார்மலாக படித்தாலே தெரியுது, அதுக்கு வந்து எதுவுமே வந்து மேட்ச் ஆகாதுன்ட்டு. அதுக்கான அர்த்தம் வந்து தல புராணங்களை பாடுவதில் சிறந்தவர் யார் அப்படின்ற கொஸ்டின் கேட்டால் தான் மீனாட்சி சுந்தரனார் தல புராணங்களை பாடுவதில் சிறந்தவர் அப்படின்ட்டு நம்ம ஆன்சர் பண்ண முடியும். ஓகேவா, அடுத்து செந்தமிழுக்கான இலக்கண குறிப்பு வந்து பண்புத்தொகை. அதுக்கடுத்து காவிய தரிசனம் எனும் வடமொழி நூலின் தமிழ் நூலாக வந்து ரிலீஸ் பண்ணது எதுன்னு பார்த்தீங்கன்னா தண்டியலங்காரம் அப்படின்றது தான் தமிழ் நூல். அப்புறம் வந்து சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் வந்து ஆக்கிறது, இது வந்து இகழ்வேந்தர் சேர்ந்து ஒழுகுவார், இதுதான் வந்து கரெக்டான வந்து ஒரு சொற்றொ சொடர்.
அடுத்து மரபு பிழை நீக்கி எது பார்த்தீங்கன்னா இல்லத்தின் அருகே புதிதாய் கூரை போட்டனர். ஓகேங்களா? போட்டனர்னு வந்து நம்ம யூஸ் பண்ண மாட்டோம் பொதுவாக தமிழில். இந்த கூரையெல்லாம் வே வேயறது அப்படின்ட்டு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் கூரை வேய்ந்தனர், அதுதான் வந்து கரெக்டான ஆன்சரு. அடுத்து இதில் வந்து பொருந்தாத சொல் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஓங்கல் ஓசை. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எதிர்ச்சொல், ஊக்கத்துக்கான எதிர்ச்சொல். ஊக்கம்னா ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கிறது, அதுக்கு இந்த ராசி பலனில் கூட போடுவாங்க ஊக்கம் அப்படின்ட்டு. அதுக்கு ஆப்போசிட் வேர்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா சோர்வு தான். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பிரித்து எழுதுக. நீள் உழைப்பு, இது கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிருக்கலாம் மேபி. இதற்கு வந்து ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீள் ப்ளஸ் உழைப்பு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா படமா கோயில் பகவதற்கு ஒன்று ஈல் அப்படின்ட்டு ஒரு நாலு லைன் கொடுத்துட்டு இதில் வந்து மோனை வந்து கேட்குறாங்க. அதுதான் ஒன்று எந்த வகையான மோனை அப்படின்ட்டு, அது பேர் வந்து பொழிப்பு மோனை தான் இதில் வந்து வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா பூக்களை பறிக்காதீர், இது வந்து எந்த விதமான வாக்கியம்? இது வந்து ஒரு கட்டளை ஏறுற மாதிரி தானே இருக்குது, பூக்களை பறிக்காதீங்க அப்படின்ற மாதிரி. அதனால் வந்து அது வந்து கட்டளை வாக்கியம். அடுத்து வந்து இமிழிசை, அதற்கான இலக்கண குறிப்பு பார்த்திங்கன்னா வினைத்தொகையில் தான் வருது. மல்லிகை சூடினால், அது வந்து வந்து பொருளாகு பெயர். ஓகேவா? அடுத்து பயனில்லாத கலர் நிலத்திற்கு ஒப்பானவர்கள், ஒரு பயனே இல்லாமல் இருக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கல்லாதவர், படிப்பறிவு இல்லாதவங்க தான் ஒரு பயனே இல்லாதவங்க அப்படின்ற மாதிரி குறிப்பிடுறாங்க. அப்புறம் திருக்குறள் வழியில் துன்பப்படுபவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா நாவை காக்கா காக்காதவர், அதாவது வாய் பேச்சு வாய் விடுறாங்க பார்த்தீங்களா திட்டுறப்போ, அந்த மாதிரி ஆட்கள் வந்து ரொம்ப துன்பப்படுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து வந்து நச்சுப்படாதவன் செல்வம் நடுவூர் நச்சு மருந்தமிழ் தற்று, இக்கு குறளில் இடம்பெற்றுள்ள அணி கேட்குறாங்க. உவமை அணி தான் இதில் வந்து இருக்குது. அடுத்து ஔவையார் இயற்றிய நூல் நாலு ஆப்ஷனில் எதுன்னு கேட்குறாங்க, நாணக்குறள். அடுத்து பார்த்தீங்கன்னா கலை கரை பொருக்கான இலக்கண குறிப்பு என்னன்னா இரண்டாம் வேற்றுமை தொகை. அதுக்கடுத்து புறநானூறு சில பாடல்களை ஆங்கில ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜியு போப். அடுத்து வளவன் ஏவா வானூர்தி, இந்த பாடல் வந்து எந்த நூலில் வருதுன்னு பார்த்தீங்கன்னா புறநானூரில் தான் வருது. அதே மாதிரி சில லைன்ஸ் கொடுத்துட்டு புறநானூறுவை இந்த லைன்ஸில் மொழிபெயர்த்தவர் யார் அப்படின்ட்டு கேட்குறாங்க. அதுவும் ஜியு போய் போப் தான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி யாருன்னு கேட்குறாங்க, யோவான் அவர் தான். அடுத்து தேம்பாவணியின் பாட்டுடை தலைவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா வளன். அடுத்து முத்தொள்ளாயிரம் காட்டும் போர்க்கள சிறப்புடைய நாடு தொண்டை நாடு. அப்புறம் ஒரு லைன் கொடுத்துட்டு தொல்காப்பியரின் இவ்வடிகள் கூறும் இலக்கியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வர்றது பல்லுல தான் வந்து வருது. சந்து இலக்கியம் அல்லது வாயில் இலக்கியம் என்று அழைக்கப்படுவது வந்து தூது தான். அடுத்து சங்க இலக்கியங்களுள் கரகாட்டம் வந்து என்னன்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா குடக்கூத்து. அதுக்கடுத்து யோக சமாதி உகந்தவர் சித்தரே அப்படின்னு சொன்னவர் யாருன்னா திருமூலர். வெட்ட வெளியை கடவுளாக வழிபடுபவர் வந்து கடுவெளி சித்தர் தான்.
அடுத்து புலமை பெருங்கடல், அது யாருன்னு பார்த்தீங்கன்னா உவே சாமிநாதர் தான். காந்தியடிகள் தமிழகம் வரப்பெல்லாம் அவரது மேடை பேச்சினை வந்து மொழிபெயர்த்தவர் திருவிக்கா திருவி கல்யாண சுந்தரனார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ் வடமொழி மகளன்று, அது வந்து தனி குடும்பத்திற்கு உரிய மொழி, சமஸ்கிருத கலப்பின்றி அது தனித்தியங்கும் ஆற்றல் பெற்ற மொழி அப்படின்ட்டு தமிழை பற்றி பெருமையாக சொன்னவர் நம்ம கால்டுவெல் தான். அடுத்து தாதா சேகப் பால்கே விருது முதன் முதலில் தொடங்கப்பட்டது எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதில். நாடகக்கலையை மீட்டெடுப்பதே எனது குறிக்கோள் அப்படின்ட்டு சொன்னவர் பம்மல் சம்பந்த முதலியார். அடுத்து ஆசியாவிலே மிக பழமையான நூலகம் எதுன்னா கன்னிமாரா நூலகம்தான். அப்புறம் மஞ்சட்காமாலைக்கு எளிய மருந்தாக இன்றும் பயன்பட்டு வரும் செடி வந்து கீழா நெல்லி. உப்பளத் தொழிலாளர் ஓர்ப்பு வாழ்க்கையை குறிக்கும் புதினம் வந்து கரிப்பு மணிகள். ஓகேவா. அடுத்து தினத்தந்தி நாளில் பணியாற்றிய தமிழ் படைப்பாளர் யாருன்னா பரம் முத்துராமலிங்க தேவரை தேசிய காத்த செம்மல்ன்ட்டு பாராட்டிக்கிறாங்க. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா திருவிக்கா தான். அடுத்து உலகத்தில் ப நடக்கிற பல்வேறு நிகழ்வுகளை படமாக வந்து எது காட்டுதுன்னு பார்த்தீங்கன்னா செய்தி படம் தான். அடுத்து தமிழ் மொழியில் நவீன கதை இலக்கியத்தினை தொடக்கத்திலேயே செம்மை செழுமைப்படுத்தியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா புதுமை பித்தன். தெருக்கூத்தை தமிழ் கலையின் முக்கிய அடையாளமாக உருவாக்கியவர் கலாப்பிரியா. காந்தியடிகளின் பெற்றோர்கள் காந்தியடிகள் வந்து பெற்றோர்களிடம் அன்பாக நடந்து கொள்ளத்துக்கான காரணம் வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா சிரவண பிதுர்த்தி அப்படின்ற நூல் படித்ததுக்கு தான். அதுக்கப்புறம் வந்து பொறுத்துக்க வந்து ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு ஆப்ஷன் தான் அது. ஃபஸ்ட்டு அலெக்சாண்டர் பெயினுக்கு வந்து பார்த்திங்கன்னா குறியீடுகளை மின்னாற்றலுடன் அச்சிடுதல், அது அவர் தான் வந்து பண்ணார். அடுத்து ஆங்ஸ் மாங்ஸ்கி அவர் வந்து பார்த்திங்கன்னா கணினி மூலம் தொலைநகல் எடுக்கும் இயந்திரம். இந்த ஆன்சர் வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா தமிழ் உலகின் தலைமகன் வந்து உவே சாமிநாதர். அப்புறம் மாநகராட்சி கூட்டத்திற்கு தலைமை வகித்தவர் ராஜாஜி. இதில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து தவறு. அந்த கூட்டத்தில் வந்து தலையை கொடுத்தேனும் தலைநகரம் காப்போம் அப்படின்ட்டு மபொசி வந்து சொன்னார். அது மட்டும்தான் வந்து சரி. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா திருச்சிராப்பள்ளியில் அல்லூரின்ற ஒரு ஊரில் திருவள்ளுவர் தவச்சாலையை வந்து யார் நிர் நிறுவியதுன்னு பார்த்தீங்கன்னா இரா இளங்குமரனார். ஓகேவா. அடுத்ததாக வந்து ராஜராஜ சோழனுக்கு கோயில் கட்டணுன்ட்டு எந்த கோயிலை பார்த்து ஆர்வம் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ராசசிம் மேச்சூரம் கோயில் பார்த்து தான். அடுத்து வந்து குந்தி தின்றால் குன்றும் கரையும், அந்த பழமொழிக்கான அர்த்தம் வந்து உழைக்காதவன் செல்வம் அழிஞ்சிரும் அப்படின்றது தான். அதுக்கடுத்து அகர வரிசைப்படுத்துக. இது ஒன்றும் இல்லை, ஃபஸ்ட்டு வந்து அதான் ஆல்ஃபபெட்டு அந்த மாதிரிலாம் பண்ணுவோம் இல்லை இங்கிலீஷில் லைனாக, அதே மாதிரி தான் வந்து இதுவும் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி உ கா தா நா இதெல்லாம் பார்த்திங்கன்னா தொடர்ந்து அப்படியே லைனாக வரும். காக்கு அப்புறம் தான் தா வரும், தாக்கு அப்புறம் தான் நா வரும், அந்த மாதிரி. அடுத்து வந்து மனக்குரங்கு, அதுக்கான இலக்கண குறிப்பு உருவகம். இதில் பொருந்தாத சொல் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆறு தான். அதுக்கு அடுத்து வந்து பிழை திருத்தம், ஏதாச்சும் மிஸ்டேக் இருந்தால் அதை வந்து இது பண்ணுறது. மயில் வந்து அகவும், குயில் வந்து கூவும், ஆந்தை வந்து அலறும். ஓகேவா. அதுக்கடுத்து வந்து இதுலேயும் மிஸ்டேக் இருந்தால் நீங்கள் வந்து அதை சரி பண்ணுறது. ஃபஸ்ட் ஆப்ஷன் தான் கரெக்டான ஆப்ஷனு.
அடுத்து பார்த்திங்கன்னா பிறவினை சொற்கள். நனைந்தான் படித்தான், இதுதான் வந்து பிறவினையே. பூங்கொழி யாழ் மீட்டினால் சேவினை தொடர். அதுக்கடுத்து விடைக்கேற்ற வினா அமைத்தல், நம்ம ஒன்று பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி தான் இது. வணிக அறிவியல் முதலீட்டை பெறுவதற்கு பொருட்கள் கண்டுபிடிக்கிறதா அப்படின்றது தான் கரெக்டான ஆன்சரு. அடுத்து அகர வரிசைப்படுத்துக, இந்த மாதிரி கொஸ்டின் ஆல்ரெடி பார்த்துருந்தோம் இல்லையா, அதே கான்செப்ட் தான். அடுத்து வந்து தா என்ற வேர் சொல்லின் வினையாளனின் பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா தந்தவர். அடுத்து மலர் வீட்டுக்கு சென்றால், இதற்கான வேர் சொல் வந்து செல். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒலி வேடுபா வேறுபாடு. ஓகேவா, சூழ் சூழ் சூழ், இதுக்கான அர்த்தம் சூழ்னா கருப்பம், சூழ்னா சட் சுற்று, சூழ்னா சபதம் இருக்கிறது. ஓகேவா, அடுத்து பிழையற்ற தொடர் வந்து எங்கள் ஊரில் புலவர் ஒருவர் வாழ்ந்தார். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் தான் கரெக்டான ஆப்ஷனு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் அப்படியே நீங்கள் பார்த்துக்கோங்க. வெண்பாக்கு உரிய ஓசை வந்து செப்பல். அடுத்து பொறுத்துக்க வந்து கொடுத்துருக்காங்க, அதுக்கு வந்து பி தான் கரெக்டான ஆன்சரு. அடுத்து ஐ என்னும் சொல்லுக்கு ஒரு மொழி பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா தலைவன். ஃபிக்ஷனுக்கு தமிழ் சொல் வந்து புனைவு. அதுக்கப்புறம் ஒரு லெட்டர் கொடுத்துட்டு இது வந்து எந்த வழுமதின்னு கேட்குறாங்க. இந்த டூ லைன்ஸ் பார்த்தீங்கன்னா மரபு வழுமதியில் தான் வந்து வரும். வழுமை மதியில் மணி மொழிக்கோவை அப்படின்ட்டு ஒரு மூணு நூல்களை வந்து சொல்லுவாங்க. அது எந்த நூலுன்னு பார்த்தீங்கன்னா நான்மணிக்கடிகையும் முதுமொழி காஞ்சியும் ஆசாரக்கோவையும். அடுத்து பதினெண்டுனா அதை வந்து பதினெட்டுன்னு மென்ஷன் பண்ணுவாங்க. இனியவை நாற்பது, இந்த நூலின் ஆசிரியர் வந்து பூதஞ்சேந்தனார். ஓகேவா, பூவையும் குயில்களும் பொலங்கை வண்டரும், இதில் வந்து பூவையும்ன்றது வந்து நாகனவாய் பறவைகள். ஓகேவா, உத்தரகாண்டத்தை எழுதியவர் வந்து ஒட்டகுத்தர். அடுத்து பாடை மக்களுன்ட்டு பல மொழி பேசும் மக்களை தான் வந்து சொல்லுவாங்க. அடுத்து பொறுத்துக, இதில் வந்து பி தான் சரியான ஆன்சரு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா முடிக்கெழு வேந்தர் மூவர்க்கும் உரியதுன்றத சிலப்பதிகாரம்னு தான் சொல்லுவாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ல லைன் கொடுத்துட்டு நீபவனம், அதற்கான பொருள் வந்து பார்த்தீங்கன்னா கடம்பவனம். அடுத்து பாரதியார் பாடிய பாடல்கள் ஒன்று வந்து குயில் பாட்டு. அடுத்து இந்த பாடலோட ஆசிரியர் வந்து கேட்குறாங்க. இந்த பாடலோட ஆசிரியர் வந்து கவி காளமேகம். அதில் வந்து இதில் சரியானதை வந்து கேட்குறாங்க. இதுக்கான சரியான ஆப்ஷன் சி தான். கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகிறேன்னு நினைக்காத, இல்லை வீடியோ லென்த்தாக போகும், அதனால தான், வேறு ஒன்றும் கிடையாது. திருவிருத்தம் அந்த நூலின் ஆசிரியர் வந்து நம்மாழ்வார். திருக்கேதரா பதிகத்தை பாடியவர் வந்து சுந்தரர். மார்கழி திங்களில் திருமால் கோயில்களும் வீடுகளிலும் ஓதப்படும் பாடல் வந்து திருப்பாவை தான். தமிழ் பெருங்காவலர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தேவநாய பாவாணர். அடுத்து வந்து திருக்குறள் படித்து தான் வந்து தமிழ் படிக்கிறதுக்கே ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்னு சொன்னவர் வந்து காந்தியடிகள். தமிழக அரசின் பாவேந்தர் நினைவு பரிசினை பெற்றது வந்து உவமைக் கவிஞர் சுரதா தான். பகுத்தறிவு கவிஞர் வந்து உடுமலை நாராயண கவி.
வாழ்வில் பார்த்திங்கன்னா செம்மையை செய்பவள் நீயே என தமிழ் வாழ்த்து பாடலை வந்து பாடியவர் யாருன்னா பாவேந்தர் பாரதிதாசன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா திருவரங்கத்தில் நாற்பது அடி உயரத்தில் நாயக்க மன்னார் மற்றும் அவரது பட்டத்தரசியின் உ உருவங்கள் வந்து கம்பீரமாக காட்சி அளிக்குது நாற்பது அடி உயரத்தில். அதே மாதிரி ஒரு பொறுத்துக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதற்கான கரெக்டான ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி தான். எனக்கு வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டு அப்படின்ட்டு சொன்னவர் வந்து தேவநாய பாவாணர். அடுத்து வந்து படைப்பாளன் வந்து தனது கருத்துக்களை உணர்ச்சிகளோடு வெளிப்படுத்தும் வடிவம் வந்து நாடகம். அடுத்த மக்கள் கவிஞர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பல் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். பகித்த பகுத்தறிவு கவிராயர் அவர் வந்து பார்த்திங்கன்னா உடுமலை நாராயண கவி, அவரை தான் வந்து அப்படி சொல்லுவோம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இதில் வந்து தவறானது வந்து கேட்குறாங்க. கொல்கத்தாவின் தேசிய நூலகமே இந்தியாவின் பெரிய நூலகமாகும். இது வந்து ஒரு தவறானது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. பாருங்கள், ஹண்ட்ரட் கொஸ்டின் நான் வந்து சொல்லிட்டேன் உங்களுக்கு டீட்டெயிலாக. இதனோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற பிடிஎஃப்ல மறக்காமல் வந்து செக் பண்ணி பாருங்கள். இன்னும் ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் வந்து நான் செப்பரேட்டாக வந்து வீடியோ அப்டேட் பண்ணுறேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். டிஎன்பிஎஸ்சி பிளேலிஸ்ட்லேயும் வந்து கொடுப்பேன். நம்மளோட வாட்ஸ்அப் குரூப், டெலிகிராம் குரூப் இருக்குது, மறக்காமல் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இதை மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் வந்து தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங்.